ولله الأسماء الحسنى فدعوه بها.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லில்லாஹி திஸ்உன் வ திஸ்ஊன இஸ்மன், அல்லாஹுக்கு 99 பெயர்கள் இருக்கின்றன. மிஅத்துன் இல்லா வாஹிதா, ஒன்றை தவிர 100 ஆகும். லா யஹ்ஃபதுஹா அஹதுன் இல்லா தஹலல் ஜன்னா, அவற்றை யார் மனனம் செய்கிறாரோ அவர் சுவர்க்கம் செல்லுவார். வஹுவ வித்ருன் யுஹிப்புல் வித்ர், அல்லாஹ் வித்ரானவன், அவன் வித்ரையே விரும்புகிறான் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஹதீஸிலே அல்லாஹுக்கு 99 பெயர்கள் இருக்கின்றன என்பது பதிவு செய்யப்படுகிற அதே நேரத்தில் அல்லாஹுடைய பெயர்களில் அல் வித்ர் என்பது ஒன்றாகும் என்பதும் இங்கே அடையாளப்படுத்தப்படுவதை நாம் பார்க்கலாம். அல் வித்ர் என்றால் ஒற்றையானவன், தனித்தவன் என்பது அர்த்தமாகும். அல்லாஹு தஆலா ஒருவன், அவன் தனித்தவன், இதுதான் தௌஹீத். எனவேதான் இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா அவர்கள் வித்ர் என்பது தௌஹீத் என்று கூறுகிறார்கள். அதாவது அல்லாஹ் ஒருவன், அவன் தனித்தவன் என்ற இந்த பெயர் தௌஹீதின் அர்த்தத்தை அல்லது யதார்த்தத்தை நமக்கு சொல்லக்கூடிய பெயராக இருக்கிறது. அல்லாஹு தஆலா வணக்க வழிபாடுகளில் தனித்தவனாக இருக்கிறான். அதாவது அவன் மாத்திரமே வணங்கி வழிபட தகுதியானவன். அவனுடைய செயல்களில் அவனே தனித்தவனாக இருக்கிறான். அல்லாஹு தஆலா அவனுடைய செயல்களில் அவனே தனித்தவனாக இருக்கிறான். அவனுக்கு நிகராக யாரும் கிடையாது. அல்லாஹுடைய பெயர்களும் பண்புகளும் வலியுறுத்துவதும் அவற்றிலே அல்லாஹ் தனித்தவன், ஒருவன் என்பதைத்தான். எனவே அல்லாஹு தஆலா அல் வித்ர் என்று சொன்னால் தனித்தவன், ஒருவன் என்பது அதனுடைய பொருளாகும். அல்லாஹுக்கு இணை துணை கிடையாது, அவனுக்கு பார்ட்னர் இல்லை என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் அல்லாஹ் ஒற்றையானவன், தனித்தவன், இணை துணை அற்றவன் என்ற கருத்தை தருகிற அந்த அல் வித்ர் என்ற வாசகம் நம்முடைய இபாதத்துக்களில் நாம் பெரும்பாலும் ஒற்றைப்படையான காரியங்களை செய்வதற்கும் வழிகோலி இருப்பதை நாம் பார்க்கிறோம். உதாரணமாக நாம் ஒது செய்யும் போது ஒவ்வொரு உறுப்பையும் ஒரு தடவையோ மும்மூன்று தடவைகளோ கழுவுகிறோம் பெரும்பாலும். அதே போன்று நம்முடைய திக்ருகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் ருக்குவிலே சுபஹான ரப்பி அல் அலீம் 3 தடவை சொல்கிறோம் அல்லது ஒரு தடவை சொல்கிறோம். சுபஹான ரப்பி அல் அலா என்று சுஜூதிலே 3 தடவை ஒரு தடவை சொல்கிறோம். திக்ருகள் செய்யும் போது தொழுது முடிந்த பிறகு சுபஹான் அல்லாஹ் 33 தடவைகள், அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவைகள், அல்லாஹ் அக்பர் 33 தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு தடவை என்று பெரும்பாலான இபாதத்துக்கள் ஒற்றைப்படையாக ஆக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அல்லாஹு தஆலா ஒருவன், தனித்தவன், அவன் இணை துணையற்றவன் என்ற கருத்தை தருகிற அல் வித்ர் என்கிற இந்த பெயரை அறிந்து கொள்கிற அதே நேரத்தில் அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகளில், அவனுடைய செயல்களில், அவனுடைய பண்புகளில் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்தக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.